மூணு சென்டில் அருமையான ஒரு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு இருபத்தி ஏழுக்கு நாற்பத்தி ஏழுங்க. வடக்க பார்த்து செட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சங்க. இந்த வீட்டுக்கு டிடிசி அப்ரூவல் இருக்குங்க. பிளான் அப்ரூவல் வேணுன்னா வாங்கிக்கலாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பூல்வெட்டி சிக்னல் இருக்கு இல்லைங்க, அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் ஸ்கூல் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இது அமைஞ்சிருக்குங்க. மாநகராட்சி லிமிட்டில் வருதுங்க இது. நீங்கள் மாநகராட்சி லிமிட்டில் டிடிசி அப்ரூவ் வாங்கி வச்சுருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஃபினிஷிங் ஃபினிஷிங் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு டு மூணில் இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ கார் நிப்பாட்டுற அளவுக்கு இருக்குங்க. உங்களுக்கு படிக்கட்டு கீழே இண்டியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. பில்டிங் செங்கல் கட்டின பில்டிங்கை நல்லா ஒரு தேக்கில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் அட்டாச்சோட வந்துடுதுங்க. நல்லா வீடுக்கு நிறைந்த ஏரியா தாங்க. மாநகராட்சி லிமிட்லேயே வருதுங்க இந்த வீடு. அதுவும் பிஎன் ரோடு பக்கத்துலேயே வருதுங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்து எட்டுக்கு பத்து சைஸ் வருதுங்க. அதுக்கும் உங்களுக்கு அட்டாச்சோட வந்துடுதுங்க. அதுவும் அட்டாச் நல்லா பெருசாகவே இருக்குங்க பாத்ரூமு. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் வருதுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.